வேஸ்டான ஹேங்கரில் ஹேர் பின்னை மாட்டி பாருங்கள். உங்களோட காசு ரொம்பவே மிச்சம், வேலையும் ஈஸியாக முடியும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் கஷ்டமாக செய்கிற வேலையை ஈஸியாக எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, ரொம்ப குயிக்காக குக்கரில் குழையாமல் பிரியாணி எப்படி செய்யலான்னு சிம்பிளான டிப்ஸோடு பார்க்கலாங்க. இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் ரெடி பண்ணால் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது கூட 4 பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி, நல்லா புளிப்பான தக்காளியாக ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கைப்பிடி அளவு புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இருந்ததுன்னா அந்த இலைகளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் தண்ணி சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டோம். அடுத்த டிப்பு, நம்ம பிரியாணிக்கு அரிசி என்ன போடலான்னு யோசிப்போம். உங்கள் வீட்டில் எந்த சாப்பாட்டுக்கு அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதிலே சமைக்கலாங்க. இது போல் நம்ம சாப்பாட்டு அரிசி செய்யும்போது தண்ணி அளவு மிஸ் ஆகாது. நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வீதத்தில் தண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பாசுமதி அரிசியில் செய்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணி வைங்க. ஜீரக சம்பாவாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் அளவு தண்ணி வைங்க. இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவு தான் கூட குறையா வருங்க, மிச்சப்படி கரெக்டாக இருக்கும் இந்த தண்ணி அளவுகள். இப்போ இந்த அரிசியை ஒரு 10 நிமிஷம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இது போல் தட்டு போட்டு மூடி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். அரிசி எல்லாமே நம்ம ஊற வச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட மீடியம் சைஸில் கட் பண்ண 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா நீள நீளமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் போடும்போதே புதினா இலைகள், மல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நீங்கள் காய்கறி போடுறீங்கன்னா இது போல் காய்கறி சேர்த்துக்கோங்க. சிக்கனாக இருந்தால் டேரெக்டாக சேர்த்துக்கலாம், மட்டனாக இருந்தால் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் இது கூட சேர்த்து இதையும் கலந்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் கலந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தக்காளி விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் இது போல் லேசாக வதக்கி விட்டாலே போதும். அதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே குயிக்காகவே போயிடும். இப்போ இது கூட நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர் சேர்த்துக்கோங்க. புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கிறதுனால 1.25 டம்ளர் அரிசிக்கு நான் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூனை விட கம்மியாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் செய்கிற அளவு 250 கிராம் அரிசியில் செஞ்சுருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் இதை அரிசியை கூட போடும்போது இந்த பொருட்களை டபுள் ஆக்கி செஞ்சு பாருங்கள். நீங்கள் குக்கரில் விசில் விடும்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 2 விசில் விடுங்க.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு விசில் விட்டாலே போதும், பிரியாணி நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் செஞ்சாலும் குழையாமல் பிரியாணி செய்யணும்னா இந்த ஐடியாலாம் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் செய்கிற பிரியாணி குழஞ்சி போயிடுச்சுனாலோ இல்லை அடி பிடிச்ச ஸ்மெல் வந்துருச்சுனாலோ அதையும் ஈஸியாக எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கர் சூடாக இருக்கும்போதே ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் குக்கரை வச்சுட்டிங்கன்னா அந்த குக்கரோட சூடு அப்படியே குறைஞ்சிடும். இதனால உள்ளே இருக்கிற சாப்பாடு நமக்கு குழஞ்சி போகாது, சாப்பாடு நமக்கு வேஸ்ட் ஆகாது.
அடிப்பிடிச்சும் இருக்காது.
எப்பயுமே பிரியாணி போன்ற சாப்பாடெல்லாம் நம்ம கிளறுறோம் அப்படின்னா கரண்டி போடக்கூடாது. இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் மேலாக்கில் இது போல் கிளறி கொடுக்கணும். அப்படின்னா தான் சாப்பாடு உடையாமல் இருக்கும். சாப்பாடும் நல்லா ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செய்யும்போது சிம்பிளான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா யாராக இருந்தாலும் நீங்கள் செய்கிற பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இந்த ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஊக்கு நிறையா வச்சுருப்போம். ஊக்கு வாங்கி கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி துரு பிடிச்சு போயிடுங்க. இது போல் துரு பிடிச்ச ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸிலெல்லாம் மாட்டினோன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிக்கிட்டு போயிடும். அதுவும் நைஸான ஷாலில் நைஸாக இருக்க புடவையிலலாம் மாட்டினீங்கன்னா அந்த துணியே வேஸ்ட் ஆகிடும். எப்பயுமே ஊக்கு வாங்கினீங்கன்னா ஊக்கோட அந்த ஷார்ப்பான பகுதியில் கொஞ்சமாக நெயில் பாலிஷை கோட் பண்ணி வச்சுடுங்க. இது போல் செய்கிறதுனால ஊக்கு மேலும் மேலும் துரு பிடிக்காமல் புதுசாக வாங்கினா போல் அப்படியே இருக்குங்க. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சில நேரம் கொசுவத்தியோ கொசு லிக்விடோ இல்லை அப்படின்னா அந்த டைமில் நம்ம கடைக்கு போய் வாங்க முடியாத சூழ்நிலையில் வீட்டில் இருக்க ஊதுபத்தியை கொசுவத்தியாக மாற்றலாம். அதுக்கு நமக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்க இது போன்ற தைலம் தாங்க. இந்த மாதிரி விக்ஸு கொஞ்சமாக எடுத்துட்டு அந்த ஊதுபத்தி மேலே பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்றி பாருங்கள். ஒரு கொசு கூட இந்த ஸ்மெல்லுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காது. அது மட்டும் இல்லை, ஊதுபத்தி ரொம்ப நேரத்துக்கு நல்லா நின்று எரியும். இந்த மாதிரி கொசுவத்தி இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கிற விக்ஸையும் ஊதுபத்தியும் நம்ம இது போல் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம தயிர் பச்சடிலாம் செஞ்சு வச்சுருப்போம். சில நேரம் காலி ஆயிடுச்சுன்னா மறுபடி செய்வோம். மறுபடி செய்யும்போது வெங்காயம் அப்படியே நீங்கள் தயிரில் சேர்த்தீங்கன்னா வெங்காயத்தோட காரத்தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வெங்காயத்தில் இருக்க அந்த காரத்தன்மையை டக்குன்னு போக வைக்கிறதுக்கு கட் பண்ண வெங்காயத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் வடிச்சிட்டு அந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணுங்கள். இதனால வெங்காயத்தில் இருக்க அந்த காரம் தண்ணியிலேயே போயிருக்கும். டக்குன்னு நம்ம தயிர் பச்சடி செய்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் வெங்காயத்தை இது போல் செய்யுங்க. தயிரில் ஊறின வெங்காயம் எப்படி இருக்குமோ அது போல் இந்த வெங்காயமும் இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இது போல் நம்ம lunch பேக் பண்ணி கொடுப்போம். அப்படி நம்ம lunch பேக் பண்ணும்போது இந்த வாட்டர் பாட்டில் சில நேரம் lunch பேக் உள்ளேயோ இல்லை நம்ம கொண்டு போகிற ஹேண்ட்பேக் உள்ளேயோ இது போல் சரிஞ்சு விழுந்துடும். நம்ம காரில், பஸ்ஸில், ட்ரெயினில் போகும்போது அதோட மூமெண்ட்னால அந்த பாட்டில் இது போல் சரிஞ்சு விழுந்துடும். இதனால தவறுதலாக தண்ணி உள்ளே லீக் ஆகி நம்மளோட மொபைல், லேப்டாப்னு எல்லாமே நனைஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த பொருட்கள் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதனால நமக்கு ரொம்ப பெரிய செலவும் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை நீங்கள் lunch பேக் உள்ளே வைக்கிறீங்கனாலோ இல்லை ஹேண்ட்பேக்கில் கொண்டு போகிறீங்கனாலோ வளையல் ஒன்று எடுத்துக்கோங்க.
அதில் ஒரு ஊக்க மாட்டி விட்டுருங்க. இது போல் மாட்டிட்டு உங்களோட ஹேண்ட்பேக்கில் இல்லை lunch பேக்கில் அதை மாட்டி விட்டுட்டு அந்த வளையலை அந்த பாட்டில் மேலே இது போல் போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த பாட்டில் எந்த அளவு மூவ் ஆனாலும் கொஞ்சம் கூட சரிஞ்சு விழுக வாய்ப்பே இல்லைங்க. பஸ்ஸில் ட்ரெயினில் எவ்வளோ வேகமாக போனாலும் இந்த பாட்டில் சரிஞ்சு விழுகவே விழுகாது. அந்த வளையலோட சப்போர்ட்லேயே இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க பால் குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஆடை விழுந்துருச்சுன்னா பிடிக்கவே பிடிக்காது. பாலில் அந்த ஆடை, அதாவது அந்த ஏடு படியாமல் பால் காய்ச்சணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. இதுக்கு நம்ம பால் காய்ச்சும் போது அந்த பால் நுரக்கூடி வரும்போதே இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா பால் ஆடை அந்த ஏடு படியாமல் இருக்கும். இதனால நம்ம தனியாக அந்த பாலை வடிகட்டணுங்கிற அவசியம் இருக்காது. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெயிலில் காஞ்சி போய் ரொம்ப பழசாக இருக்கிற ஒரு ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த ஹேங்கரை நம்ம இது போல் யூஸ் பண்ணும்போது நமக்கு காசு மிச்சங்க, நம்மளோட வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூ குத்துறதுக்கு இந்த மாதிரி ஹேர்பின் இருக்கும். அப்படி இருக்கிற ஹேர்பின் எடுத்துக்கோங்க. அந்த ஹேர்பினை ஒரு 4-5 போல் இந்த ஹேங்கரில் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இந்த ஹேர்பின் நல்லா உங்களுக்கு வளைஞ்சு கொடுக்குங்க. நீங்கள் கையால் கூட வளைச்சிட்டு இது போல் இந்த ஹேங்கரில் செட் பண்ணிடலாம். செட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹேர்பினோட ஒரு முனையை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வளைச்சி எடுத்தீங்கனாலே இது எஸ் குக் மாதிரி கிடைக்கும். ஹேர்பினை இது போல் எஸ் குக் மாதிரி எப்படி வளைக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே ஐடியா போட்டிருக்கேன். அது போல் தாங்க இப்போ இது எஸ் குக் மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் இதில் செட் பண்ணதுக்கப்புறம் இது ஆடாமல் அசையாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க. நல்லா அது ஒட்டி பிடிச்சி ஒரு அரை நாளுக்கு அப்புறம் இதை நம்ம பயன்படுத்தலாம். இது எங்கே மாட்டியிருக்கேன்னா பாத்திரம் தேய்க்கிற சிங்க் பக்கத்தில் தாங்க இது போல் நம்ம மாட்டியிருக்கோம். நம்ம வீட்டில் பாத்திரம்லாம் தேய்க்கும் போது இந்த மாதிரி கரண்டி, நம்ம டீ வடிகட்டியெல்லாம் பாத்திர கூடையில் போயிடுச்சுன்னா அதை தேடி எடுக்கிறதே ஒரு வேலையாக இருக்கும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அவசரத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்ட கரண்டி இந்த மாதிரி வடிகட்டி எல்லாத்தையும் இது போல் சிங்க்கு பக்கத்தில் ஒரு ஹேங்கரில் தொங்க விட்டிங்கன்னா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் இதை டக்குன்னு நம்ம எடுத்து செல்ஃபில் வச்சுக்கலாம். இது மார்க்கெட்டில் ஆன்லைன்லலாம் காசு செலவு பண்ணி 1000 2000ன்னு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே வீட்டில் வேஸ்ட்டான பொருளை ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. சிங்க்குக்கு பக்கத்தில் மட்டும் இல்லைங்க, நம்ம சாவியெல்லாம் போட்டு வைக்கிற ஒரு கீ ஹோல்டராக கூட இதை பயன்படுத்திக்கலாம். இதனால நம்ம காசு மிச்சமாகும், நம்ம அடிக்கடி பாத்திரங்களை தேடணுங்கிற வேலையும் இருக்காது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.